சுயநலம். இது ஒரு குடும்ப கதை. அன்னை சாரதா முதியோர் இல்லம் என்ற பித்தளை போர்டு நித்யாவை வரவேற்றது. பெரிய இரும்பு கேட்டை திறந்து நடைபாதையில் நடந்தவாறே நிருபரின் கண்ணால் அந்த கட்டடத்தை அளந்தாள் நித்யா. ஒரு வார இதழின் மாணவர் நிருபர் நித்யா பிஎஸ்எஸ்சி படித்து கொண்டிருக்கிறாள். பெரிய பங்களா மஞ்சள் வெயிலில் தகதகத்தது. யாரை பார்க்கணும் தாயி? ஒரு கிழவியின் குரல் நித்யாவை நிறுத்தியது. இங்கே கமலவல்லி அம்மா இல்லை, அவங்கள தான். ஓ, அக்காவையா? போய்க்கோ, ஆஃபீஸ் ரூமில் தான் இருக்காங்க. வராண்டா படியேறி, மேடம் நான் வரலாமா? சற்று ஸ்தூலம், சிவந்த மேனி, படிந்த கலை, அழகான மூக்கு கண்ணாடி முகம். வாங்க வாங்கம்மா. கமலவல்லியின் அழைப்பு குரல் நித்யாவை உள்ளே அனுப்பியது. நமஸ்காரம், நான் நித்யா, வாரமல்லிகை நிருபர். ஓ வாம்மா, உட்காரு. ஐந்து நிமிட மௌனத்தில் கமலவல்லியை அளந்தாள் நித்யா. பெரிய பணக்கார குடும்பம், கணவர் ரிட்டையர்டு ஐஏஎஸ். கமலவல்லியின் பால் நெற்றியில் அவர் மறைந்திருந்தார். ஏகப்பட்ட சொத்து சுகங்களை வீணாக்காமல் இப்படி ஒரு முதியோர் இல்லம் துவங்கி சேவை செய்கிறாள். இவை நித்யாவுக்கு தெரிந்தவை. ஆரம்பிக்கலாமா மேடம்? நித்யா கேட்டாள். இரும்மா, முதல்ல இந்த இல்லத்தை சுற்றி பார்த்துக்கோ, பிறகு பேட்டி எடுக்கலாம். சுமார் மூவாயிரம் சதுர அடியில் விரிந்திருந்த அந்த பங்களா கமலவல்லியின் உடைமை. பத்து அறைகள், பெரிய ஹால், கலர் டிவி, விசாலமான சமையல் அறை, இரண்டு ஃப்ரிட்ஜுகள், கிரைண்டர், மிக்சி, இப்படி நவீன சமையல் அறை, அழகான பூஜை அறை, விசாலமான தோட்டம், மாடியில் நான்கு அறைகள். ஆங்காங்கே ஆண்களும் பெண்களுமாக பலதரப்பட்ட முதியவர்கள் கைவேலை என்று பூத்தொடுப்பது பணிகளில் ஈடுபட்டிருந்தனர். நித்யாவுக்கு அத்தனை வியப்பு. அங்கு தங்கியிருக்கும் முதியவர்கள் சிலரையும் பேட்டி கண்டாள். அறுபத்தி ஏழு வயது ரங்கநாதனுக்கு ஆறு பிள்ளைகள், மூன்று பெண்கள், மனைவி இல்லை, ஒருவரும் கவனிக்கவில்லை. பென்ஷன் பணத்தோடு இங்கு வந்து விட்டார். எழுபது வயது சுந்தராம்பா. வெளியிலே சொல்லாதேடி அம்மா, இப்போ கவர்மெண்டில் பெரிய சீஃப் இன்ஜினியராக இருக்கானே மதனகோபால், என் ஒரே பிள்ளை. பிள்ளையை தார வார்த்து கொடுத்துட்டு பாக்கியசாலினா கண்ணை கசக்கி கொண்டாள். அறுபது வயது குலசேகரனுக்கு இரண்டு காலும் சரியாக இல்லை. சொத்தை தங்கள் பெயருக்கு மாற்றவில்லை என்பதால் இரண்டு பிள்ளைகளும் ஆளுக்கு ஒரு காலாக பங்கு பிரித்து கொண்டு உடைத்திருக்கிறார்கள். இப்படி சுமார் அறுபது அவல கிழங்களுக்கு ஆதரவு இந்த கமலவல்லி. எத்தனை தியாக புத்தி, சேவை மனப்பான்மை! இத்தனை பேரும் அந்த அம்மாவுக்கு எவ்வளவு நன்றி சொல்ல வேண்டும். வாம்மா, என் ரூமுக்கு போகலாம். கமலவல்லியின் அழைப்பில் பின்தொடர்ந்தாள். ஆபீஸ் அறையை ஒட்டி கமலவல்லியின் பிரத்யோக அறை. சூடான காப்பியுடன் பேட்டியை துவங்கினாள். நான் பரம்பரையாகவே செல்வந்தர் குடும்பம். கணவர் ஐஏஎஸ் அதிகாரி, நிறைய சொத்து, ரெண்டு பெண்கள், ஒரு பையன், மூன்று பேருமே அமெரிக்காவில் வசதியாக இருக்காங்க. ஏதோ நம்மாலான சேவை செய்யலாம்னு இந்த பணியை செய்கிறேன். இது பேட்டியின் சுருக்கம். டேப் ரிக்கார்டர் ஓடிக்கொண்டிருந்தது.
மேடம், இந்த மாதிரி ஆதரவு இல்லாதவர்களை ஆதரிக்கணும்னுங்கிற பெரிய தியாக மனப்பான்மை ஏற்பட்டதன் காரணம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? நித்யாவின் கேள்வி. கமலவல்லி நித்யாவை பார்த்து கொண்டே மௌனமாக அமர்ந்திருந்தாள். குபுக்கென்று இரு கண்களிலும் நீர். சற்றென்று கமலவல்லியின் கை டேப் ரெக்கார்டரை அணைத்தது. கமலவல்லி பல்லை கடித்து கொண்டு துக்கத்தை விழுங்கினாள். சுயநலந்தாம்மா காரணம். அதுதான் காரணம் நித்யா. வார்த்தைகள் வெடித்தன. சுயநலமா? ஏம்மா இத்தனை வசதிகள், சொத்து, உங்களுக்கு என்ன சுயநலம்? மலையினூடே வெயில் போல் சிரித்தாள் கமலவல்லி. கண்களை துடைத்து கொண்டாள். நீ சின்ன பொண்ணுமா, காசும் பணமும் வசதிகளும் வாழ்க்கை இல்லை. அதெல்லாம் ஒரு வயசு வரைக்கும் தான். வயசாகிருச்சுன்னா வேண்டியதெல்லாம் காசு பணம் இல்லைம்மா, ஆதரவு, இதமான பேச்சு, நம்ம தனியாள் இல்லைங்கிற எண்ணம். நித்யா குழம்பினாள். எனக்கு புரியலையே மேடம். நித்யா, உன் பேட்டியில் என் தியாக உள்ளம், சேவை மனப்பான்மை அப்படின்னு நீ எழுதலாம். ஆனா ஆனா உன் பேட்டி முடிஞ்சுது. இப்போ ஆஃப் the record. இது உன் மனசோட இருக்கட்டும். யார்கிட்டயாவது சொல்லணுமே. கமலவல்லி சற்று நிறுத்தி கண்களை மூடிக்கொண்டாள். பத்து நிமிட மௌனம். நித்யா, உலகமே அதைத்தான் சொல்லுது, நான் பெரிய சேவை மனப்பான்மை கொண்டவள்னு, அது இதுன்னு. ஆனால் உண்மை இதுதான். என் பிள்ளையும் சரி, பெண்களும் சரி, அமெரிக்கா போனதோடு சரி, இந்த அம்மாவை நினைக்கிறதும் இல்லை, தொடர்பு கொள்றதும் இல்லை. நீயும் வேண்டாம், உன் சொத்தும் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அவங்கள பார்த்தே எத்தனையோ வருஷமாகுது. உனக்கு தெரியுமோ, என் பிள்ளை ரொம்ப வசதி, என்னை தலை முழுகிட்டதாவே எழுதிட்டான். இதுக்கெல்லாம் காரணம் எது வேணா இருக்கட்டுமே, பெத்து வளர்த்த ஆளாக்கின தாயையே தலை முழுகிட்டான்னா காரணம் எதுவாக இருந்தா என்ன? அன்னைக்கு என் வாழ்வில தனிமை பயம், ஆதரவுக்காக ஏங்கின மனம், மற்ற உறவெல்லாம் என் பணத்துக்கு மேலே கண்ணா தெரிந்தது. என்ன செய்ய, நான் ஒரு முதியோர் இல்லம் போகலாம்னு நினச்சேன். அப்பத்தான் இந்த எண்ணம் வந்தது. கமலவல்லி நிறுத்தினாள். கூடாது, அப்படி ஒரு இல்லம் போய் என் கணவரின் அந்தஸ்துக்கு களங்கம் வரக்கூடாது. நம்ம அவலம் வெளியே தெரிய வேண்டாம்னு நானே அனாதை இல்லம் போகாமல் அதை என்கிட்ட வரவழைச்சேன். ஆமாம், என்னுடைய சுயநலம்தான். இப்போ பாரு, உலகமே என்னை புகழுது, சேவை தியாகம் அப்படின்னு. ஆனால் இது என் சுயநலம்தான், இது என் சுயநலம்தான். உண்மையிலேயே இத்தனை முதியோர்களை நான் காப்பாற்றலம்மா. அவங்க தான் எனக்கு துணை, உறவு, புகலிடம் எல்லாம். தனிமை உணர்வு போச்சு. நான் பெரிய குடும்பமாயிட்டேன். நித்யா அதிர்ச்சியில் அப்படியே உறைந்து விட்டாள். இப்படியும் ஒரு புதிய கோணத்தில் சுயநலமா?